அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹ் வரகாத்தும் கண்ணியத்துக்குரிய ரமதானுடைய கடைசி இரவுகளை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான் இந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் கூறிய அந்த ஹதீதை நினைவுபடுத்த வேண்டிய கடமை எனக்கும் உங்களுக்கும் உண்டு அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் அவன் நாசமாகுவான்

அவர்கள் தீனார் திருகம் செல்வம் இல்லாதவர்கள் தான் அல்லாஹுடைய தூதர் என்ற பதிலை முற்படுத்தும் போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் பரம என்பவன் நாளை மறுமையில் தொழுகையோடு நோன்போடு ஹஜ்ஜோடு வணக்க வழிபாடுகளோடு ஏன் லைலத்துல் கதிர் போன்ற ஆயிரம் மாதங்களை விட பல இரவுகளை சுமந்திருக்கக்கூடிய இரவுகளை சுமந்து வருவான் ரமதானை சுமந்து வருவான் பல ஆண்டுகளுடைய நோன்போடு ஹஜ்ஜோடு வருவான் ஆனால் அவன் ஒரு மனிதனை பற்றி புறம் பேசியிருப்பான் ஒரு மனிதனுடைய மானத்தை பற்றி பேசியிருப்பான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருப்பான் அவர் இல்லாத சபையில் அவர் மீது அவதூறை கூறியிருப்பான் அவனுடைய உள்ளத்தை நோகடித்திருப்பான் அவனுடைய செல்வத்தை சூறையாடி இருப்பான் அவனோடு பகைத்திருப்பான் அடித்திருப்பான் இருப்பான் அவனோடு சண்டையிட்டு இருப்பான் அதன் காரணமாக இவருடைய நன்மைகள் அவருக்கு பகிரப்படும் தொழுகை பகிரப்படும் நோன்பு பகிரப்படும் ஹஜ்ஜு பகிரப்படும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த லைலத்திற்கு இரவுகளை நின்று வணங்கிய வணக்க வழிபாடுகள் பகிரப்படும் நன்மைகள் பகிரப்பட்டு எந்த நன்மையும் பகிர்வதற்கு பகிர்வதற்கு இல்லாமல் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் இவன் மேல் சுமத்தப்பட்டு நன்மைகளோடு வந்த இந்த மனிதன் நாளை மறுமையில் நரகத்திலே மற்றவர்களுடைய பாவங்களால் நரகத்திலே தூக்கி வீசப்படக்கூடிய இந்த மனிதன் தான்

அந்த நாளில் பிறருடைய தன் தன்னுடைய சுமையை பிறர் சுமப்பதையே பிற மனிதர்கள் விரும்புவார்கள் ஆம் தந்தை தன் தாயை விட்டு பெற்றோர்கள் பிள்ளைகளை விட்டு கணவன் மனைவியை விட்டு சகோதரன் சகோதரியை விட்டு நண்பன் நண்பனை விட்டு ஒவ்வொருவரும் தன் நிலைமையை முற்படுத்தி தாய் வந்து சொல்லுவாள் யல்லா என் மகனை வைத்துக்கொள் ஒட்டுமொத்த உலகத்தையும் வைத்துக்கொள் எனக்கு விடுதலை அளி என்று சொல்லக்கூடிய அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகி வசல்லம் சொன்னார்கள் அது மகத்தான நாள் என்று சொன்னார்கள் இந்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடினுமா ரமதானிலும் ரமதானுக்கு முன்னாலும் எத்துணை பேருடைய உள்ளங்களை காயப்படுத்தி இருப்போம் எத்துணை பேருடைய குறைகளை வெளிப்படுத்தி இருப்போம் எத்துணை பேருடைய மானங்களை பற்றி பேசி இருப்போம் எத்தனை பேரின் மீது அவதூறுகளை சொல்லி இருப்போம் எத்தனை பேரோடு சண்டையிட்டு இருப்போம் எத்தனை பேரோடு இதே நிலையில் ரமதான் நம்மளை நம்மை கடந்து சென்றால் நாமும் இந்த குற்றவாளியாக ஆக மாட்டோமா மன்னிப்பை தேடுங்கள் பெற்றோரிடத்திலே சென்று மன்னிப்பை தேடுங்கள் பிள்ளைகளிடத்திலே மன்னிப்பை தேடுங்கள் கணவன் மனைவி இடத்தில் மனைவி கணவன் இடத்தில் நண்பன் நண்பனிடத்தில் சகோதரன் சகோதரிடத்தில் தெரிந்தவர் தெரியாதவரிடத்தில் என எல்லோரிடத்திலும் மன்னிப்பை தேடக்கூடிய மனிதர்களாக மாறுங்கள் இன்னொரு மன்னிப்பு அல்லாஹின் மன்னிப்பு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் லைலத்தில் கதருடைய இரவுடைய இரவுகளை அடைந்தால் எதை ஓத வேண்டும் என்று ஆயிஷா ரதி அல்லாஹ் கேட்கும்போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹும் இந்த

பாவங்களை சுமந்து வரும்போது என்றால் என் மன்னிப்பை தேடினால் நாளை மறுமையில் அந்த பாவங்கள் உனக்கு நன்மைகளை தருகிறேன் என்று அல்லாஹ் மக்களை அழைத்து சொல்கிறான் அல்லா எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் மன்னிப்பை தேடுவதற்காக விரையுங்கள் பாலைவனத்திலே உணவையும் உணவையும் வாகனத்தையும் தொலைத்த மனிதன் அந்த பாலைவனத்துடைய மண்ணில் இனிமேல் வாழ்வதற்கு அவகாசம் இல்லை மரணம் தான் என்று மரணம் தான் என்று உறங்கி மறுபடியும் விழித்து பார்க்கும் போது அவனுடைய வாகனமும் நிற்கும் போது அவன் மகிழ்ச்சியில் அல்லாஹை பார்த்து உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் நிஜமான நின்று அவனுடைய ஆச்சரியத்தில் அவனுடைய ஆனந்தத்துடைய எல்லையை மீறி சொல்லக் சொல்லக்கூடிய இந்த மனிதன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட அல்லாஹ் ரபுல்லாமின் தன்னை விட்டு நீங்கி தொழுகையை விட்டு நீங்கி குரானை விட்டு நீங்கி நிக்கரை விட்டு நீங்கி இருக்கக்கூடிய அடியான் தன் இடத்திலே வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சி வழங்குகிறான் எவராக <Sessimus>

அவர்களிடத்திலே மன்னிப்பை தேடி இந்த இரண்டு மன்னிப்பையும் பெற்று யார் ரமதானை கடக்கிறாரோ அவர்களுடைய பாவங்களை முழுவதுமாக அல்லாஹ் மன்னித்து அல்லாஹ் அவன் கொடுக்க இருக்கின்ற கூலியுடைய அபிவிருத்திகளை அனைத்தையும் இந்த ரமதான் முடிவில் அல்லாஹ் ரபுல் அலமின் அவர்களுக்கு தருவான் அல்ல உருவாக்கி முடிவை கொண்டுதான் காரியங்கள் முடிவெடுக்கப்படுகிறது என்ன பிழைகளை இந்த ரமதானை செய்திருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நேரங்களை அல்லாவிற்காக அல்லாஹுடைய தீனுக்காக குரானுக்காக சிக்கருக்காக தொழுகைக்காக நம்மை நாம் சீர்திருத்துவதற்காக நாம் அதை கழித்தால் இந்த இறுதியை கொண்டு அல்லாஹ் நமக்கு முழு ரமதானுடைய கூலிமை கூலிகளையும் முழுமைப்படுத்தி தருவான் அல்லாஹ் அந்த நர்பாக்கிய சாலிகளாக என்னையும் உங்களையும் ஆக்கட்டும் جزاكم الله خيرا بارك الله فيكم اقول قولي هذا استغفر الله لي ولكم السلام عليكم ورحمه الله وبركاته